அனைவருக்கும் வணக்கம். நான் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு நாங்க காணொலியில என்ன விஷயங்களை பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில புதுசா 20 ரூபாய், அதே போல 50 ரூபாய், அதே போல வந்துட்டு 100 ரூபாய் நாணயத்தாள்கள் வெளியிடப்பட்டிருக்கதாகவும், அதே போல அது இன்னும் புழக்கத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி பல செய்திகளை சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படி உண்மையிலேயே இலங்கையில புதிய நாணயங்கள் வெளியிடப்பட்டு இருக்குதா, அது இன்னும் புழக்கத்துக்கு வரலையா, அப்படி புழக்கத்துக்கு வரலன்னு சொன்னா அது எப்ப புழக்கத்துக்கு வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாத்தையும் உடனுக்குடன் உங்களால பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில நாட்களாக வந்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல, அதிலும் குறிப்பா இந்த Facebook, TikTok, அதே போல வாட்ஸ்அப்ல வந்துட்டு ஷேர் ஆகி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு இலங்கையில வந்துட்டு 50 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபாய் நாணயத்தாள்கள் புதுசாக வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த திரையில நீங்க இப்ப பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த புகைப்படம் தான் வந்துட்டு ஷேர் ஆகி கொண்டு இருக்குது. அந்த வகையில வந்துட்டு உண்மையிலே இந்த நாணயங்கள் புழக்கத்துக்கு வர்றதுக்கு இருக்குதா, இலங்கையில புதுசா இது வெளியிடப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போமாக இருந்தால், அதுக்கு முன்னாடி இலங்கையினுடைய நாணயங்கள்ல என்னென்ன விஷயங்கள் காணப்படுது அப்படின்றத பார்த்துருவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் எங்கட 20 ரூபா நாணயத்தாள். இது எல்லாருமே வந்துட்டு இதை பார்த்திருப்பீங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா முன்புறம் இந்த மாதிரியாக இருக்கும். அதே போல வந்துட்டு பின்புறம் வந்துட்டு இப்ப நீங்க பார்க்கக்குள்ள இந்த மாதிரி இருக்கும். அதே போல எங்களோட நாணயத்தாள் இந்த, அதாவது 50 ரூபாய் நாணயத்தாள் நாங்க பார்த்தோம்னு சொன்னா அது வந்துட்டு இந்த முன்புறம் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஷேப்ல, அதாவது இதுதான் நாங்க இப்ப புழக்கத்துல இருக்கிற எங்களோட 50 ரூபாய் நாணயத்தாள். பின்பக்கத்தை பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரி இருக்கும். அதே போல எங்களோட 100 ரூபாய் தாளை பார்த்தோம்னு சொன்னா இதுதான் இப்ப புழக்கத்துல இருக்க 100 ரூபாய் தாள். அதனுடைய பின்பக்கம் இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாருமே நாங்க என்னது எல்லாமே நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச நாணயங்கள், ஏன்னா நாங்க அடிக்கடி புழங்குற நாணயம். இப்ப இலங்கையினுடைய இப்ப இந்த நாணயத்தாளை பாத்தீங்கன்னு சொன்னா இதுல சில விஷயங்கள் இருக்கும். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 1 2 3ன்னு சொல்லி 3 டொட்டு இருக்கும். அதே போல வந்துட்டு 20 ரூபாயை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு டொட்டு இருக்கும். 50 ரூபாயை பாத்தீங்கன்னு சொன்னா 2 டொட்டு இருக்கும். இப்ப இந்த டொட்டு என்னத்துக்கு இருக்குன்னு சொன்னா பார்வை இழந்தவர்கள், அதாவது இந்த காசை வந்துட்டு பார்க்க முடியாதவங்க வந்துட்டு தொட்டு பார்த்து அதனுடைய பெருமதி அறிஞ்சு கொள்றதுக்காகத்தான் இந்த டொட்டு இருக்குது. இதே வந்து இப்ப நீங்க 1000 ரூபா தாளை பாத்தீங்கன்னு சொன்னா 4 டொட், 5000 ரூபா தாளை பாத்தீங்கன்னா 5 டொட் வந்துட்டு காணப்படும். அது இல்லாம எங்களோட நாட்டுல வந்துட்டு இருக்கிற முக்கியமான அமைவிடங்கள், பிளேசஸ் வந்துட்டு இதுல படங்களாக வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 20 ரூபா தாள்ல வந்துட்டு அதாவது இலங்கையினுடைய துறைமுகம் வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது, அச்சிடப்பட்டிருக்குது. அதே போல வந்துட்டு நாங்க 50 ரூபா தாள் நாணயத்தாளை பார்த்தோம்னு சொன்னா 50 ரூபா நாணயத்தாள வந்துட்டு மன்னம்பட்டி பாலம், இலங்கையில பொலனறுவையில இருக்கு இந்த மன்னம்பட்டி பாலத்தின் போட்டோஸ் வந்துட்டு இதுல ஆட் பண்ணி இருக்கிறாங்க. அதே போல நாங்க 100 ரூபா தாளை பார்த்தோம்னு சொன்னா அதுல வந்துட்டு நுரைச்சோலை அந்த அனல் மின் நிலையம் காணப்படுது. அதுல போட்டோஸ் வந்துட்டு இதுல வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்குது. அப்ப இப்படி இலங்கையின் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அதுல காணப்படும். அதே போல அந்த நாணயத்தாள்ல வந்துட்டு இலங்கா மகா பேங்குவ, அதே போல வந்துட்டு மத்திய வங்கி, அதே போல சென்ட்ரல் பேங்க் ஆஃப் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லி மூன்று மொழியிலையும் வந்துட்டு இலங்கையின் மத்திய வங்கியினுடைய பெயர் வந்துட்டு குறிப்பிடப்பட்டு இருக்கும். அதே போல வந்துட்டு அந்த நாணயத்தாளின் பெருமதி குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே போல இலங்கையினுடைய வாழேந்திய சிங்கம், அதே போல ஒவ்வொரு நாணயத்தாளையும் வந்துட்டு ஒவ்வொரு பறவையினுடைய புகைப்படமும், அதே போல ஒரு வண்ணத்தி பூச்சி, அதாவது இலங்கையில காணப்படுற ஒரு பறவை, அதே போல ஒரு வண்ணத்தி பூச்சின்னு சொல்லி ஒவ்வொரு நாணயத்திலையுமே வந்துட்டு உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல இந்த இருக்கு தானே, இப்ப இந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப கள்ள நோட்டா இல்ல உண்மையான நோட்டான்னு சொல்லி இப்படி பார்ப்போம் தானே. அப்படி பார்க்கும்போது இதுல இந்த இடத்துல எந்த பறவையின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்குதோ அது இந்த இடத்துலயும் உங்களுக்கு தெரியும். அப்ப இதுவும் காணப்படும். அதே போல இது இல்லாம ஒரு நாணயத்தாளுக்குரிய சில முக்கியமான விஷயங்களை வந்துட்டு நாங்க இந்த நாணயத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது என்னன்னு சொன்னா அந்த சீரியல் நம்பர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த இதுலயும் வந்துட்டு ஒரு நம்பர் இருக்கும், அதே போல இப்படியும் ஒரு நம்பர் இருக்கும், பணத்துக்குரிய சீரியல் நம்பரா இருக்கும். அதே போல இப்ப நாங்க இந்த இடத்துல பாக்குறோம் தானே, அதாவது இதுல காட்டுறோம் பாருங்க. இப்ப இந்த இடத்துல கள்ள நோட்டான்னு பாக்குற இடத்துல அந்த நாணயத்திட்ட பெறுமதியும் அதுல இப்படி நாங்க உயர்த்தி வெளிச்சத்துல வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு அந்த பறவையின் உருவமும் அதே போல அந்த நாணயத்தின் பெறுமதியும் வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானதா என்ன இருக்கும்னு சொன்னா ரெண்டு சிக்னேச்சர் இருக்கும். அது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று மத்திய வங்கியினுடைய ஆளுநருடைய கையொப்பம் இருக்கும், அதே போல நாட்டினுடைய நிதியமைச்சருடைய கையொப்பமும் காணப்படும். இந்த ரெண்டும் இருந்தா தான் இதுல மற்ற விஷயங்களை விட மிக முக்கியமானது இந்த ரெண்டு சிக்னேச்சர் தான். இந்த காசுன்றது வந்துட்டு இந்த நம்பிக்கையின் ஒப்பந்தம் அப்படின்னு நாங்க சொல்லலாம். ஏன்னா இது வந்து என்னது சொல்றா ஒரு சாதாரண இது ஒரு பேப்பர் தான், ஒரு பிரிண்ட் பண்ற ஏதோ ஒரு பேப்பர். ஆனா இந்த பேப்பர்ல யாரு சைன் பண்ணிருக்கான்னு சொன்னா இலங்கையினுடைய நிதியமைச்சர், அதே போல இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய ஆளுநர், ரெண்டு பேரும் இதுல சைன் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, எங்கட சைன் இருக்கிற இந்த நியமங்களோட கூடிய இந்த பெறுமதியான இந்த பணத்தை யாரு உங்களுக்கு தாராங்களோ அவங்களுக்கு நீங்க 100 ரூபா பெறுமதியான பணத்தையோ அல்லது 100 ரூபா பெறுமதியான பொருளையோ வந்துட்டு என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஒப்பந்தம் தான் வந்துட்டு இந்த ஒரு பேப்பர் அப்படின்னு சொல்லலாம். இதைத்தான் நாங்க பணம் என்று சொல்றோம். இந்த பணத்துல இருக்க நிறைய விஷயங்களை பத்தி பார்த்து கொண்டு போனா கூட இலங்கையில பழைய நாணயங்கள் நாங்க சொல்லுவோம். இப்ப புழக்கத்துல அரிதாக இல்லாட்டி குறைவா இருக்கிற நாணயத்தாள்கள் இப்ப 10 ரூபா தாள், இது நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இதுல வந்துட்டு இந்த யாப்பகுவா சிங்கம், அதே போல வந்துட்டு பழைய பாராளுமன்றம் இல்லாட்டி ஜனாதிபதி செயலகம் வந்துட்டு இதுல காணப்படும். அதே போல வந்துட்டு 20 ரூபாய் நாணயம், அதுல வந்து குறிப்பா மீன் பிடிக்கிற மீனவர்களுடைய புகைப்படங்கள், அதே போல நடன கலைஞர் உருவம் பொறிக்கப்பட்ட மாதிரி 50 ரூபாய் நாணயத்தாள்னு சொல்லி இது இப்ப புழக்கத்துல இல்ல. இந்த நாணயத்தாள்களுக்கு பிறகு, இந்த நாணயத்தாள்கள் தான் ஆரம்பத்துல புழக்கத்துல இருந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த நாணயத்தாள்கள், இந்த வடிவிலான நாணயத்தாள்கள் வந்துட்டு அச்சிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி இருக்கு? அப்ப இப்ப இந்த ஸ்கிரீன்ல இப்ப நம்ம பார்த்தோம் தானே, இது உண்மையாகவே நாணயத்தாள் தானா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா, ஆம், இது வந்துட்டு இலங்கையில வெளியிடப்பட்ட நாணயத்தாள் கிடையாது. அந்த நாணயத்தாளை வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஃபோல்டர் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு பேங்க் நோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காசை வந்துட்டு இப்ப இலங்கையில சரி சர்வதேச ரீதியில வந்துட்டு நாணயத்தாள்களை சேகரிக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க அந்த நாணயத்தாளை வந்துட்டு கவனமா வச்சுக்கொள்றதுக்காக வேண்டி வெளியிடப்படுறதுதான் இந்த பேங்க் நோட்டுன்னு சொல்லப்படுகின்ற இது ஒரு ஃபைல் மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இதே மாதிரி தான் அதுவும் இருக்க போகுது. இதில் தான் நீங்க அந்த புதுசா வெளியிடப்பட்ட நாணயம் சொல்லி பகிரப்படுறது வந்துட்டு இந்த முன்பக்கத்துல வந்து பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதே போல இப்படி உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்துட்டு அந்த நாணயத்தின் முன்பகுதி இருக்கும். இதுல வந்துட்டு அந்த முன்பகுதியில இருக்க விஷயங்கள் பத்தின விளக்கம் இருக்கும். அதே போல அதை மத்த பக்கம் நீங்க இப்படி திருப்புனீங்கன்னு சொன்னா இதுல வந்துட்டு அந்த நாணயத்தின் ரெண்டாவது பக்கம் இருக்கும். இதுல வந்துட்டு அந்த நாணயத்துல பின்பக்கத்துல இருக்க விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அதே போல பின்பக்கத்துல இலங்கையின் மத்திய வங்கியின் தகவல்கள் அடங்கின ஒரு ஃபைல், அதாவது இப்படி ஒரு புத்தகம் மாதிரி ஒரு ஃபைல் தான் வந்துட்டு இப்ப சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு என்னது புதிய நாணய நோட்டு வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பகிரப்பட்டு கொண்டு இருக்குது. ஆகவே இலங்கையில புதுசா எந்த ஒரு நாணயங்களும் வெளியிடப்படல. இது இப்ப இல்ல, நாணயம் வெளியிடப்பட்டு பல வருடங்களுக்கு முன்னே புதுசா காசுன்னு சொல்லி பகிரப்படுற அந்த ஃபைல் வந்துட்டு அல்ல அந்த போல்டர் வந்துட்டு விற்பனை ஆகி கொண்டுதான் இருக்கு. இதை நீங்க வந்துட்டு ஈஸியா ஆன்லைன்லயும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இலங்கை மத்திய வங்கியை தொடர்பு கொண்டு உங்களால வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இதுல இருந்து நாங்க ஒரு பொது முடிவுக்கு வரலாம். இலங்கையில வந்துட்டு புதிதா எந்த ஒரு நாணயத்தாள்களும் அச்சிடப்படவில்லை அப்படின்றதுக்கு வரலாம். இதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா சிம்பிளா செய்யலாம். உங்களோட கூகுள் ப்ரௌசரை ஓபன் பண்ணிட்டு இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கேமரா மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். அதுல நீங்க அந்த போட்டோவை அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு கேலரியில காட்டும். கேலரியில நீங்க இந்த போட்டோவை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா அதோட ரிலேட்டிவான சில வெப்சைட் வந்து கீழே காட்டி கொண்டு இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னாலே இது உண்மையா பொய்யா அப்படின்றத எங்களால கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல இந்த கீவேர்டை வச்சுக்கொண்டு நாங்க சர்ச் பண்ணலாம். என்னது புதிய நாணயத்தாள் வெளியீடு, அதே போல மத்திய வங்கி அப்படின்னு சொல்லி அந்த கீவேர்ட்ஸை வச்சுக்கொண்டு நாங்க சர்ச் பண்ணி பார்த்தா இது உண்மையான இல்ல பொய்யானதான்றதை நாங்க கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாம இலங்கையில ஒரு நாணயத்தை வெளியிடுற அத்தாரிட்டி யாருன்னு சொன்னா இலங்கையினுடைய மத்திய வங்கி. இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய வெப்சைட்டுக்கு போய் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில புதுசா ஏதாவது நாணயம் வெளியிடப்பட்டிருக்கா இல்லையான்ற விஷயங்களை உங்களால என்ன செய்யலாம், அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாம நீங்க என்ன செய்யலாம், ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு, அதே போல நிதியமைச்சர் ஊடக பிரிவு, இப்படியான இடங்கள்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஏதாவது நாணயத்தால் வெளியிடப்பட்டதுக்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்றத நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுல இருந்து நீங்க அந்த நியூஸை வெரிஃபை பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல சில நாணயங்கள் உண்மையாகவே வெளிவரும், ஆனா அது புழக்கத்துக்கு வராது. இப்ப உதாரணத்துக்கு அண்மையில வந்துட்டு சீனாவினுடைய ஒரு அரசியல் கட்சியினுடைய 75வது ஆண்டு நிறைவு முன்னிட்டு ஒரு நாணயத்தாள் ஒன்று வெளியிடுறாங்க, அதாவது காயின். அது வந்துட்டு அன்றைய தினத்துக்கு வந்துட்டு ஞாபகார்த்தமாக வெளியிடப்படுமே தவிர அது மக்கள் பாவனைக்கு வராது. அப்படின்னு சில நிகழ்வுகள் நடக்கும். ஆனா இப்ப ஷேர் ஆகுறது வந்துட்டு உண்மைக்குமே வந்துட்டு காசு இல்ல, அந்த காசு வைக்கிற ஃபோல்டர் அப்படின்றத தெரிஞ்சு கொள்வோம். மேபி நீங்களும் இதை ஷேர் பண்ணிருக்கலாம். ஒரு விஷயத்தை ஷேர் பண்றதுக்கு முதல் வெரிஃபை பண்ணி கொள்ளுங்க. அதே போல உங்களுக்கு யாராவது ஒரு ஆள் ஷேர் பண்ணிருப்பாங்க இப்படி காசு இலங்கையில புதுசா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி, அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.